Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கோவை ஃபிலிம் ஃபேக்டரி சார்பில் பிரசாந்த் ரங்கசாமி தயாரிப்பில் 21ஆம் தேதி இன்று வெளியாகும் படம் எல்லோ. ஹரி மகாதேவன் இயக்கியிருக்கிறார். வைபவ் முருகேசன், பூர்ணிமா ரவி, சாய் பிரசன்னா, டெல்லி கணேஷ், லீலா சாம்சன், வினோதினி வைத்தியநாதன், டைரக்டர் பிரபு சாலமன், நமிதா கிருஷ்ணமூர்த்தி, விக்னேஸ்வர், லோகி, அஜயன் இன்னும் பலர் நடித்திருக்கிறார்கள். பிட்ஸ் பிலானி எனும் வேர்ல்டு ஃபேமஸ் எஜுகேஷன் சென்டரில் சேர்ந்து படிக்க வேண்டும் என்பது ஆதிரை பூர்ணிமா ரவி, அவருடைய லவர் சந்தோஷ், சாய் பிரசன்னாவின் ட்ரீம்ஸ் அண்ட் எய்ம். ஆதிரையின் அப்பாவின் உடல் நலமின்மையால் தனது கனவு லட்சியத்தை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு குடும்பத்தை காப்பாற்றும் பொறுப்பை ஏற்கிறார் பூர்ணிமா ரவி. காதலும் அவள் மனதிலிருந்து காணாமல் போய்விடுகிறது. மனசுக்கு பிடிக்காத ஏதோ ஒரு வேலை என்று ஒர்க் பண்ணுகிறாள். எவரிடே அவள் மனம் சஞ்சலத்தோடு கடந்து செல்கிறது. மனதுக்கு தெளிவு பிறக்க சிறு வயதில் தான் பழகிய வெவ்வேறுபட்ட நான்கு நபர்களை தேடி செல்கிறாள். வெவ்வேறு வகையான அந்த நான்கு பேரை அவளால் சந்திக்க முடிந்ததா? அதன் மூலம் அவளது வாழ்க்கையில் நடந்ததுதான் என்ன என்பது எல்லோ படத்தின் மீதி கதை. தோல்விகள் மற்றும் மன சஞ்சலத்தினால் ஏற்படும் அழுத்தம், இதை எவ்வாறு எதிர்கொண்டு எப்படி மேற்கொண்டு தன் வாழ்க்கையை தொடர வேண்டும் என்பதை ஒவ்வொருவருக்கும் உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வது என்று புரியாமல் தவிப்பவர்களுக்கு ஒரு தீர்வை சொல்லும் படமாக இது இருக்கிறது. தன்னம்பிக்கை பல காட்சிகளிலும் வசனங்களிலும் தென்படுகிறது. ஆதிரை பூர்ணிமாவும் அவளுக்கு ஆப்போசிட் ஜாலியான கேரக்டர் வைபவ் முருகேசனும் ஒன்றாக டிராவல் செய்வது பாசிட்டிவ் வைபை ஏற்படுத்துகிறது. ஆதிரை பூர்ணிமா கேரக்டர் தான் லீட். அதை சுற்றியே படம் சுழல்வதால் அவருடைய நடிப்பு முக்கியமானதாகும். ரொம்பவும் வெள்ளை வெளேர் என்று இல்லாமல் கருப்பும் பிரவுனும் கலந்த மாநிறமாக பூர்ணிமா உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்கிறார். அனுபவப்பட்ட நடிகர் போல கேரக்டரை கேஷுவலாக செய்து பெயர் வாங்கி விடுகிறார் வைபவ் முருகேசன். மற்ற நடிகர்களும் அங்கங்கே வரும் சின்ன சின்ன கேரக்டரில் நன்றாக நடித்துள்ளனர். படத்தின் முக்கிய அம்சமே லொகேஷனும் ஒளிப்பதிவும் தான். பாடல்களில் இனிமை இருக்கிறது. Music by Cliffy Chris. நாமும் அந்த பெண்ணாக மாறி அல்லது அவளுடன் டிராவல் செய்யும்படியான உன்னத நடிப்பை தந்து அசத்தி இருக்கும் பூர்ணிமா ரவி மனதிலேயே நிற்கிறார். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.